குண்டு செட்டி வீட்டில் உள்ள சுண்டெலி மூணு தொந்தி பிள்ளையார சுத்தி சுத்தி வந்ததாம். உண்ண பண்டம் வேண்டும் அப்பா என்று கேட்டதாம். ஜன்னல் பக்கம் கண்ணை காட்டி சாமி சிரிச்சுதாம். ஜன்னல் பக்கம் எட்டி பார்த்தால் சட்டி தெரிஞ்சுதாம். சட்டிக்குள்ள கொழுக்கட்டை வச்சிருந்ததாம். துள்ளி மூணு சுண்டெலியும் உள்ளே பாஞ்சுதாம். வட்ட கொழுக்கட்டையெல்லாம் காலி செஞ்சுதாம். முட்டை முட்டை தின்றதாலே தொந்தி பெருத்ததாம். சட்டி விட்டு போக சக்தி அற்று போச்சுதாம். செட்டி வீட்டு சுட்டி பயல் கிட்டே வந்தானாம். சட்டிக்குள்ள கைய விட்டு தொட்டு பார்த்தானாம். சட்டிக்குள்ள வழுவழுன்னு மூணு கொழுக்கட்டை, கையும் காலும் வாலும் வச்ச கருப்பு கொழுக்கட்டை. சுட்டி பையன் கை நழுவி சட்டி உடஞ்சிதாம். துள்ளி மூணு சுண்டெலியும் ஓட்டம் புடிச்சுதாம், ஓட்டம் புடிச்சுதாம், ஓட்டம் புடிச்சுதாம்.